அனைவருக்கும் வணக்கம். Wish you all a very happy Independence Day. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ஸ்டாஃப்னா என்னென்னு. இன்றைக்கி இந்த ஸ்டாஃபில் இருக்கக்கூடிய SYMBOLS, அதாவது குறியீடுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஸ்டாஃபில் ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு இதை போல் ஒரு சிம்பிள் இருக்கும். இதுக்கு பேர் ட்ரெபிள் கிளஃப். அடுத்தது இதை போல் ஒரு சைன் இருக்கும், அதுக்கு பேர் பாஸ் கிளஃப். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை போல் ஒரு சைன் இருக்கலாம் அல்லது இதை போல் ஒரு சைன் இருக்கலாம். இது இந்தந்த லைனில் தான் இருக்கணுங்கிறது இல்லை, எந்த லைனில் வேணாலும் இருக்கலாம், இல்லை எந்த ஸ்பேஸில் வேணாலும் இருக்கலாம். இதுக்கு பேர் கீ சிக்னேச்சர். இதை வச்சு தான் நம்ம எந்த ஸ்கேலில் வாசிக்க போகிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணணும். அடுத்தது டைம் சிக்னேச்சர். இதை வச்சு தான் எந்த தாளத்தில் நம்ம வாசிக்க போகிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணணும். நெக்ஸ்ட் the vertical lines, இது பார் லைன்ஸ். அடுத்ததாக ரிப்பீட் சைன், இந்த ஒரு டாட் செகண்ட் ஸ்பேஸ், அடுத்த டாட் வந்து தேர்ட் ஸ்பேஸ். இதை போல் இருந்தால் ரிப்பீட் சைன், அதாவது பாட்டை ஆரம்பத்திலேருந்து திரும்ப வாசிக்கணும் ஃபுல்லாக அப்படின்னு அர்த்தம். Number six double bar line, இதுனாக்க பாட்டு முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். That's all.